அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் Leo Tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 2. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் 12. சக்கரவர்த்தியோடு பேட்டி. ஆஸ்தான மண்டபத்தில் மற்ற ஆஸ்திரிய அதிகாரிகளோடு இளவரசர் ஆண்ட்ரூவும் நின்று கொண்டிருந்தார். அம்மாதிரி அங்கே நிற்கும்படி அவருக்கு சொன்னார்கள். சக்கரவர்த்தி பிரான்சிஸ் அவரை கூர்ந்து பார்த்து தமது நீண்ட தலையை அசைத்தார். இது முடிந்த பின்பும் முதல் நாளன்று அவர் பார்த்த அந்த உதவியாளர் அவரிடம் வந்து மரியாதையாக சக்கரவர்த்தி அவருக்கு பேட்டி அளிக்க விரும்புவதாக தெரிவித்தார். தமது அறையின் மத்தியில் நின்று கொண்டு சக்கரவர்த்தி பிரான்சிஸ் அவருக்கு பேட்டி அளித்தார். உரையாடல் ஆரம்பமாகும் முன்பு என்ன பேசுவது என்று தெரியாமல் குழப்பத்தோடும் நாணத்தோடும் சக்கரவர்த்தி இருப்பது இளவரசர் ஆண்ட்ரூவுக்கு புலனாயிற்று. அந்த சண்டை எப்பொழுது ஆரம்பமாயிற்று என்பதை எனக்கு சொல்லும் என்று அவசரமாய் சக்கரவர்த்தி கேட்டார். இளவரசர் ஆண்ட்ரூ பதிலளித்தார். அதற்கு பின்னால் சாதாரண கேள்விகள், அதாவது குட்டுஜோ சௌக்கியமாயிருக்கிறாரா, அவர் கிரெம்ஸை விட்டு எப்பொழுது புறப்பட்டார் என்பன போன்ற கேள்விகளை கேட்டார். ஏதோ ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் கேள்விகளை கேட்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு சக்கரவர்த்தி பேசுவதாய் தெரிந்தது. பதில்களை பற்றி அவருக்கு சிரத்தை இல்லை. ஏனெனில் அவையெல்லாம் வெளிப்படையாய் தெரிந்தவைதான். சண்டை எத்தனை மணிக்கு ஆரம்பமாயிற்று என்று கேட்டார் சக்கரவர்த்தி. போர் முனையில் எத்தனை மணிக்கு சண்டை ஆரம்பமாயிற்று என்பதை மாட்சிமை தங்கிய உங்களுக்கு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் நான் இருந்த டுரன்ஸ்டைன் என்ற இடத்தில் எங்கள் சண்டையை மாலை 5 மணிக்கு ஆரம்பித்தோம் என்று போல்கான்ஸ்கி பதிலளித்தார். தாம் பார்த்தவைகளை பற்றியும் தெரிந்தவைகளை பற்றியும் நம்பகமான விஷயங்களை மனதில் அவர் தயாராய் வைத்திருந்தார். அவற்றை சொல்லுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து அவர் உற்சாகம் வளர ஆரம்பித்தது. ஆனால் சக்கரவர்த்தி சிரித்து கொண்டு இடைமறித்தார். எத்தனை மைல்கள்? எங்கே இருந்து மாட்சிமை தங்கியவரே? டூரன்ஸ்டைனுக்கும் கிரெம்ஸ்க்கும் 3.5 மைல்கள் மாண்மை தங்கியவரே. பிரெஞ்சுக்காரர்கள் இடதுகரையை விட்டு போய்விட்டார்களா? நமது தூதர்கள் சொல்லுவதை கொண்டு பார்த்தால் அன்றிரவே மீதம் இருந்தவர்களும் தெப்பங்களில் ஏறி நதியை கடந்து விட்டார்கள் என்று தோன்றுகிறது. குதிரைகளுக்கு வேண்டிய தீனிகள் கிரம்ஸில் போதுமானவை இருக்கின்றனவா? வேண்டிய அளவிற்கு போதுமான தீனிகள் கொடுக்கப்படவில்லை. சக்கரவர்த்தி இடைமறித்தார். எத்தனை மணிக்கு ஜெனரல் ஷிமிட் கொல்லப்பட்டார்? 7 மணிக்கு என்று நினைக்கிறேன். 7 மணிக்கா? ரொம்ப துக்ககரமானது, ரொம்ப துக்ககரமானது. இளவரசர் ஆண்ட்ரூவுக்கு சக்கரவர்த்தி நன்றி தெரிவித்து தலை குனிந்து வணக்கம் சொன்னார். இளவரசர் ஆண்ட்ரூ வெளியே வந்தார். உடனே ராஜசபையை சேர்ந்தவர்கள் அவரை சுற்றி சூழ்ந்து கொண்டார்கள்.
ஒவ்வொரு திசையிலும் நட்பான பார்வைகளையே கண்டார், நட்பான வார்த்தைகளையே கேட்டார். நேற்று சந்தித்த உதவியாளர் அவர் ஏன் அரண்மனையில் தங்கவில்லை என்று கடிந்து கொண்டார். தமது வீட்டிற்கு வரும்படி அழைத்தார். மரியா தெரேசா என்ற கௌரவ பட்டத்தில் 3ஆம் வரிசை பதக்கத்தை சக்கரவர்த்தி அவருக்கு அளித்திருப்பதாகவும் அதற்காக அவரை பாராட்டுவதாகவும் யுத்த மந்திரி வந்து தெரிவித்துக் கொண்டார். சக்கரவர்த்தினியின் அரண்மனை அதிகாரி வந்து பட்டத்து இளவரசி அவரை பார்க்க விருப்பம் தெரிவித்துள்ளதாக கூறினார். யாருக்கு பதில் சொல்வது என்று தெரியாமல் சில வினாடிகள் குழம்பிக் கொண்டிருந்தார். அச்சமயம் ருஷ்ய நிலைய அதிகாரி அங்கே வந்து அவருடைய தோள்களை பற்றி அவரை ஜன்னல் அருகே அழைத்துச் சென்று அவருடன் பேச ஆரம்பித்தார். இளவரசர் ஆண்ட்ரூ கொண்டு வந்த செய்தியை பிளைபின் சொல்லிய ஜோசியத்திற்கு நேர் விரோதமாக மகிழ்ச்சியோடு வரவேற்றார்கள். நன்றி தெரிவிக்கும் பிரார்த்தனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யும்படி உத்தரவாயிற்று. மரியா தெரேசா பட்டத்தின் மிகப்பெரிய பதக்கத்தை குட்டுஜோவுக்கு கொடுக்கும்படியும் முழு இராணுவத்திற்கும் பரிசுகள் கொடுக்கும்படியும் உத்தரவாயிற்று. ஒவ்வொரு இடத்திலிருந்தும் பொல்கான்ஸ்கிக்கு அழைப்புகள் வந்தன. ஆகவே அன்று காலை பூராவும் ஆஸ்திரிய பிரமுகர்களை சந்திப்பதிலேயே போயிற்று. எல்லாரையும் பார்த்த பின்பு மாலை 4 அல்லது 5 மணி சுமாருக்கு பிளைபின் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். சண்டையை பற்றியும் பிரென் நகருக்கு தாம் செய்த விஜயத்தை பற்றியும் தமது தகப்பனாருக்கு கடிதம் எழுதுவது பற்றியும் யோசனை செய்து கொண்டே வந்தார். வீட்டு வாசலுக்கு வந்ததும் ஒரு வண்டியில் பாதி நிறையும்படி பொருட்கள் ஏற்றப்பட்டு இருப்பதை கண்டார். பிளைபினின் சேவகனான பிரான்ஸ் மிகுந்த கஷ்டத்தோடு ஒரு பெட்டியை முன்வாசலுக்கு இழுத்து வந்து கொண்டிருந்தான். பிளைபினின் வீட்டிற்கு வருவதற்கு முன்பாக இளவரசர் ஆண்ட்ரூ ஒரு புத்தக கடைக்கு போயிருந்தார். யுத்த களத்தில் படிக்கக்கூடிய மாதிரி தமக்கு வேண்டிய புத்தகங்களை அங்கே அவர் பார்த்து வாங்குவதில் கொஞ்ச நேரமாயிற்று. என்ன இது என்று அவர் கேட்டார். ஓ, மேன்மை தங்கியவரே என்று பிரான்ஸ் பதில் சொல்லி கஷ்டத்தோடு அந்த பெட்டியை வண்டியில் தள்ளினான். நாம் இதை விட்டு இன்னும் தூரமாக போக வேண்டும். அந்த அயோக்கியன் நமது பக்கத்திற்கு வந்துவிட்டான். என்ன என்று கேட்டார் இளவரசர் ஆண்ட்ரூ. அவரை சந்திப்பதற்காக பிளைபின் வெளியே வந்தார். வழக்கமாய் அமைதியோடு விளங்கும் அவருடைய முகம் அப்பொழுது பரபரப்பை காட்டியது. இங்கே வாரும், இது ரொம்ப மனோகரமானது என்பதை ஒப்புக்கொள்ளும் என்றார் அவர். வியன்னாவில் உள்ள இந்த தாபர் பாலம் விஷயம் இருக்கிறதே, ஒரு குண்டு கூட போடாமல் அவர்கள் அதை கடந்து விட்டார்கள். இளவரசர் ஆண்ட்ரூவுக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த நகரத்தில் உள்ள ஒவ்வொரு வண்டிக்காரனுக்கும் தெரிந்துள்ள விஷயம் உமக்கு எப்படி தெரியாமல் போயிற்று? நீர் எங்கிருந்து வருகிறீர்? நான் பட்டத்து இளவரசி அரண்மனையிலிருந்து வருகிறேன். அங்கு நான் எதையும் கேள்விப்படவில்லை. ஒவ்வொரு சாமான்களையும் கட்டி கொண்டிருப்பதை நீ பார்க்கவில்லையா?
நான் பார்க்கவில்லை. இதெல்லாம் என்ன விஷயம் என்று இளவரசர் ஆண்ட்ரூ பொறுமையின்றி கேட்டார். இதெல்லாம் எதற்காக என்று கேட்கிறீர்? ஏனென்றால் ஆஸ்பெர்க் பாதுகாத்து வந்த பாலத்தை பிரெஞ்சுக்காரர்கள் கடந்து விட்டார்கள். அந்த பாலம் தாக்கப்படவில்லை, தகர்க்கப்படவில்லை. ஆகவே முராட் பிரென்னுக்கு வருகிற ரஸ்தாவில் வேகமாய் வந்து கொண்டிருக்கிறார். ஒன்றிரண்டு நாட்களில் இங்கே வந்து விடுவார். என்ன, இங்கேயா? பாலத்தை அவர்கள் ஏன் கொளுத்தவில்லை? அதில் சுரங்கம் வைத்திருந்தார்களே. அதைத்தான் நானும் உம்மிடம் கேட்கிறேன். யாருக்கும் போனபாட்டுக்கும் கூட அது ஏன் என்பது தெரியாது. போல்கான்ஸ்கி தமது தோள்களை குலுக்கினார். பாலத்தை அவர்கள் கடந்து விட்டார்கள் என்றால் நமது இராணுவம் கூட தொலைந்தது என்றுதான் அர்த்தம். அதை துண்டித்து விடுவார்கள் என்றார் அவர். அதேதான் விஷயம் என்று பிளைபின் பதிலளித்தார். கொஞ்சம் கேளும். நான் உமக்கு சொல்லியபடி பிரெஞ்சுக்காரர்கள் வியன்னாவில் நுழைந்தார்கள். ரொம்ப சரி. அடுத்த நாள், அதாவது நேற்று, அந்த கனவான்கள் மார்ஷல்கள் முராட், லான்ஸ், பெல்லியாட் ஆகியோர் பாலத்திற்கு சவாரி வந்தார்கள். இவர்கள் மூவரும் காஸ்கன்ஸ் என்பது ஞாபகம் இருக்கட்டும். இந்த இடத்துல காஸ்கன்ஸ் அப்படின்றதுக்கு கீழே ஒரு குறிப்பு இருக்கு. காஸ்கன் என்பது பிரான்சில் ஒரு மாகாணம். அந்த மாகாணவாசிகள் மகா நாணயமானவர்கள் என்பது அக்காலத்திய நம்பிக்கை. இந்த இடத்துல இவர் என்ன பண்றார் பிளைபின், இவங்க மூணு பேரையும் அந்த அந்த வார்த்தையால காஸ்கன்ஸ் அப்படின்னு குறிப்பிடுறார். காஸ்கன்ஸ் என்பது ஞாபகம் இருக்கட்டும். அவர்களில் ஒருவர் சொன்னார், கனவான்களே, தாபர் பாலத்தில் வெடிமருந்து சுரங்கங்கள் பலமாக வைக்கப்பட்டிருக்கின்றன. அபாயகரமான பாதுகாப்புகள் பாலத்தின் வாசலில் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வாசலில் 17,000 வீரர்கள் காவல் புரிகிறார்கள். சமிஞ்ஞை கொடுத்தவுடன் பாலத்தை கொளுத்திவிட வேண்டும் என்பது அவர்களுக்கு உத்தரவு. நமது துருப்புகளை பாலத்தின் மீது போகவிட மாட்டார்கள். ஆனால் நாம் அந்த பாலத்தை கைப்பற்றினால் நமது நெப்போலியன் சக்கரவர்த்திற்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகவே நாம் மூவரும் போய் அந்த பாலத்தை கைப்பற்றுவோம். சரி, நாம் போவோம் என்றார்கள் மற்றவர்கள். அப்புறம் அவர்கள் போய் பாலத்தை கைப்பற்றினார்கள். அதன் வழியாக துருப்புகள் கடந்தன. இப்பொழுது அந்த முழு இராணுவமும் டான்யூப் நதியின் இக்கரையில் இருக்கிறது. நம்மை நோக்கியும் உம்மை நோக்கியும் உமது முக்கியமான போக்குவரத்து ரஸ்தாவை நோக்கியும் அது வந்து கொண்டிருக்கிறது. தமாஷ் செய்வதை நிறுத்தும் என்று இளவரசர் துக்கமாகவும் கவலையாகவும் சொன்னார். இந்த செய்தி அவருக்கு வருத்தத்தை கொடுத்தது என்றாலும் அவர் சந்தோஷமடைந்தார். ருஷ்ய இராணுவம் இவ்வளவு ஆபத்தான நிலையில் அகப்பட்டு கொண்டிருப்பதை அவர் அறிந்ததும் அவருக்கு ஒரு நினைப்பு வந்தது. அதாவது, இந்த ஆபத்தான நிலையில் இருந்து அதை தப்புவிப்பதற்கு தம் தலையில்தான் எழுதியிருப்பதைப் போல அவருக்கு தோன்றியது. இங்கே ஒரு டூலன் தோன்றியிருப்பதாகவும் இந்த சந்தர்ப்பம் பெயரோ புகழோ இல்லாத சாதாரண அதிகாரியின் பதவியிலிருந்து தம்மை உயர்த்தி புகழேணியின் முதல் படியை அடையும்படி செய்யும் என்றும் அவர் நினைத்தார்.
இப்போ இந்த இடத்துல ஒரு குறிப்பு இருக்குது. இங்கே ஒரு டூலன் தோன்றி இருப்பதாகவும் அப்படின்னு இருக்கு இல்லையா? டூலன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு குறிப்பு இருக்குது. டூலன் என்பது பிரான்ஸ் தேசத்தில் உள்ள ஒரு துறைமுகம். இங்கிருந்த இங்கிலீஷ்காரர்களையும் ஸ்பானிஷ்காரர்களையும் 1793ஆம் வருடத்தில் குடியரசு படைகளுக்கு தலைமை வகித்து நெப்போலியன் தாக்கினார். அதில்தான் அவருக்கு முதலாவதாக பெரிய புகழ் ஏற்பட்டது. இப்போ இந்த டூலன் அப்படிங்கிறது பிரான்ஸ் தேசத்தில் இருக்க ஒரு துறைமுகம் அப்படிங்கிறது கீழே இருக்க குறிப்பு. இப்போ மறுபடியும் நாவலுக்குள்ளே போகலாம். இங்கே ஒரு டூலன் தோன்றி இருப்பதாகவும் இந்த சந்தர்ப்பம் பெயரோ புகழோ இல்லாத சாதாரண அதிகாரிகளின் பதவியிலிருந்து தம்மை உயர்த்தி புகழேணியின் முதல் படியை அடையும்படி செய்யும் என்றும் அவர் நினைத்தார். பிளைபின் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த போதே அவர் மனதில் மனோராஜ்யம் வளர்ந்தது. தாம் திரும்பி இராணுவத்திடம் போய் சேர்ந்ததும் யுத்த சபைக்கு தமது ஆலோசனையை தெரிவிப்பார் என்றும் இராணுவத்தை காப்பாற்றுவதற்கு தமது ஆலோசனையின்படி நடப்பது ஒன்றுதான் வழி என்றும் அந்த ஆலோசனையின்படி காரியங்களை நிறைவேற்றி வைப்பதற்கு தம்மிடமே அந்த பொறுப்பு ஒப்புவிப்பார்கள் என்றும் அவர் மனோராஜ்யம் செய்தார். இந்த கேலி பேச்சை நிறுத்தும் என்று அவர் சொன்னார். நான் கேலி செய்யவில்லை என்றார் பிளைபின். இதை விட உண்மையானதோ துக்கமானதோ வேறு கிடையாது. இந்த மூன்று கனவான்களும் வெள்ளை கைக்குட்டைகளை வீசிக்கொண்டு தனிமையாக பாலத்திற்கு போனார்கள். நாங்கள் இளவரசர் ஆட்ஸ்பர்க்கிடம் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்காகவே போகிறோம் என்று அங்கிருந்த அதிகாரியிடம் உறுதி கூறினார்கள். அந்த அதிகாரி அவர்களை போகவிட்டார். யுத்தம் முடிந்துவிட்டது என்றும் போனபாட்டை சந்திப்பதற்காக சக்கரவர்த்தி பிரான்சிஸ் ஏற்பாடு செய்து கொண்டிருப்பதாகவும் தாங்கள் இளவரசர் ஆர்ஸ்பர்க்கை சந்திக்க விரும்புவதாகவும் இம்மாதிரியாக ஒரு 1000 காஸ்கன் சரடுகளை அவிழ்த்து விட்டார்கள். அந்த அதிகாரி ஆர்ஸ்பர்க்குக்கு தகவல் அனுப்பினார். இந்த கணவான்கள் அங்கிருந்த அதிகாரிகளை ஆலிங்கனம் செய்து கேலி பேசிக்கொண்டு பீரங்கிகள் மீது உட்கார்ந்தார்கள். இதற்கு மத்தியில் ஒருவருக்கும் தெரியாமல் ஒரு பிரெஞ்சு படை பாலத்திற்குள் நுழைந்து அங்கிருந்த தீப்பிடிக்கும் சரக்குகளை தண்ணீரில் எறிந்து பாலத்தின் முகப்பை நெருங்கியது. கடைசியாக லெப்டினன்ட் ஜெனரலாக நமது அன்பான இளவரசர் ஆர்ஸ்பர்க் வான் மார்டன் அங்கே விஜயம் செய்தார். அன்பான எதிரியே, ஆஸ்திரிய இராணுவத்தின் புஷ்பமே, துருக்கி யுத்தங்களின் வீராதி வீரரே, சண்டைகள் முடிந்துவிட்டன. நாம் ஒருவருக்கொருவர் கைகுலுக்கிக் கொள்ளலாம். நெப்போலியன் சக்கரவர்த்தி இளவரசர் ஆர்ஸ்பர்க்கின் அறிமுகத்தை பெறுவதற்காக அடக்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறார். இம்மாதிரியாக இந்த கனவான்கள், இந்த காஸ்கன்கள் அழகான வார்த்தைகள் பேசி அவரை திகைக்க வைத்தார்கள். பிரெஞ்சு தளபதிகளுடன் இவ்வளவு துரிதமாக தமக்கு ஏற்பட்ட அந்யோன்யத்தை கண்டு அவர் தற்பெருமை அடைந்தார். முராட் அணிந்திருந்த தொப்பியையும் அதிலிருந்த நெருப்பு கோழி துண்டு தோகையையும் பார்த்து மயங்கினார். அவர்களின் கண்களில் கண்ட ஒளி அவருடைய கண்களுக்குள் பாய்ந்து மயக்கியபடியால் அவர்களை சுட வேண்டுமே என்பதே அந்த பயத்தில் மறந்தே போனார். மிகுந்த பரபரப்புடன் பிளைபின் பேசி வந்த போதிலும் தாம் சொல்லிய இந்த கேலி பேச்சை உள்வாங்கி ரசிப்பதற்கு அவகாசம் கொடுக்க வேண்டும் என்பதை அவர் மறுக்கவில்லை. அதனால் சிறிது நிறுத்திவிட்டு மேலும் ஆரம்பித்தார். பிரெஞ்சு படைகள் பாலத்தின் முகப்பிற்கு விரைந்து வந்தது. அங்கிருந்த பீரங்கிகளின் வாய்களை முதலில் அடைத்தது. பாலம் கைப்பற்றப்பட்டது. இதிலுள்ள சுவையான செய்தி என்னவென்றால் என்று அவர் மேலும் சொன்னார். அவர் சொல்லும் கதையில் அருமையான விறுவிறுப்பு அவருக்கு ஏற்பட்டபடியால் அவருடைய பரபரப்பு குறைந்தது. பாலத்தை கொளுத்துவதற்கு தீ வைக்க வேண்டுமானால் குண்டு போட்டு சமிஞ்ஞை காட்ட வேண்டும். அந்த குண்டு போடும் பீரங்கிக்கு அதிகாரியாயிருந்த சார்ஜென்ட் பிரெஞ்சு துருப்புகள் பாலத்தின் வழியாக ஓடி வருவதை பார்த்தார். உடனே அவர் பீரங்கியிலிருந்து குண்டு போட போனார். ஆனால் லான்ஸ் அவரை நிறுத்தினார். தமது தளபதியை விட புத்திசாலியாய் தோன்றிய அவர் ஆர்ஸ்பர்க்கிடம் சென்று, இளவரசே, உங்களை ஏமாற்றுகிறார்கள், இதோ பிரெஞ்சு துருப்புகள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றார். இந்த சார்ஜென்ட்டை மேலும் பேசவிட்டால் எல்லாம் கெட்டுப்போகும் என்பதை அறிந்த முராட் ஆச்சரியமடைந்தது போல பாசாங்கு செய்து, அவர் உண்மையிலேயே காஸ்கன்தான், இளவரசரை பார்த்து, இம்மாதிரி ஒரு கீழ்த்தர சிப்பந்து உம்மிடம் வந்து பேசுவது என்றால் கட்டுத்திட்டங்களுக்கு உலக புகழ் பெற்ற அந்த ஆஸ்திரியன் குணம் எங்கே இருக்கிறது என்று புரியவில்லையே என்றார். அதுதான் ஒரு பெரிய புத்திசாலித்தனம். இளவரசர் ஆஸ்பர்க் தம்முடைய கௌரவத்திற்கு ஆபத்து வந்ததாக நினைத்து அந்த சார்ஜென்ட்டை கைது செய்யும்படி உத்தரவிட்டார். பாருமையா இளவரசர் ஆண்ட்ரூவே, இந்த தாபர் பால விஷயம் எவ்வளவு அபூர்வமாய் இருக்கிறது என்பதை நீர் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். இது முட்டாள்தனமும் அல்ல, அயோக்கியத்தனமும் அல்ல, அது துரோகமாயிருக்கலாம் என்றார் இளவரசர் ஆண்ட்ரூ. அச்சமயம் அவர் மனதில் சாம்பல் வர்ண வெளிச்சட்டைகளும் காயங்களும் வெடிமருந்து புகையும் துப்பாக்கி சுடும் சப்தங்களும் தமக்கு கிடைக்கப் போகும் பெருமையும் தோன்றின. அதுவும் அல்ல, அப்படி சொல்வது ராஜசபையை சேர்ந்தவர்கள் மீது பெரிய பழியை சுமத்துவதாயிருக்கும் என்றார் பிளைபின். அது துரோகமும் அல்ல, அயோக்கியத்தனமும் அல்ல, முட்டாள்தனமும் அல்ல. அது என்னவென்றால் உம்மில் என்ன நடந்ததோ அதுவேதான், அதுவேதான். அது அது அதை காட்டக்கூடிய ஒரு சரியான சொல் தொடரை அமைக்க அவர் முயற்சித்தார். அதுவேதான், அதுவேதான், அது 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 மாக்கின் அம்சம், அதாவது நாம் மார்க் செய்யப்பட்டோம் என்றார். ஒரு நல்ல புதிய பதத்தை அமைத்து விட்டதாக அவர் நினைத்தார். இந்த பதம் இனி பலரால் உபயோகிக்கப்படும் என்றும் அவர் எண்ணினார். இதுவரை சுருங்கியிருந்த அவருடைய நெற்றி சுருக்கமிட்டது. அவருடைய சந்தோஷத்திற்கு இது ஓர் அடையாளம். லேசான புன்னகையோடு தமது நகங்களை பார்க்கலானார். இளவரசர் ஆண்ட்ரூ எழுந்து தமது அறையை நோக்கி போவதை பார்த்து திடீரென்று, நீர் எங்கே போகிறீர் என்று கேட்டார். நான் புறப்பட்டு போகிறேன். எந்த இடத்திற்கு? இராணுவத்திற்கு. ஆனால் இன்னும் 2 நாட்கள் நீர் தங்குவதா இருந்ததல்லவா? ஆனால் இப்பொழுது உடனேயே நான் போகிறேன். தாம் புறப்படுவதற்கு வேண்டிய ஆயத்தங்களை செய்வதற்கு உத்தரவிட்டுவிட்டு இளவரசர் ஆண்ட்ரூ தமது அறையை நோக்கி போனார். உமக்கு தெரியுமா என் நண்பரே என்று அவரை பின்தொடர்ந்த பிளைபின் கேட்டார்.
நான் உம்மை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். நீர் எதற்காக போகிறீர்? அவர் முடிவான அபிப்பிராயத்திற்கு வந்துவிட்டதை காட்டும் அறிகுறியாக அவரோட முகத்தில் இருந்த சுருக்கங்கள் மறைந்தன. இளவரசர் ஆண்ட்ரூ கேள்விக்குறியோடு அவரை பார்த்தார். ஆனால் பதிலொன்றும் சொல்லவில்லை. நீர் எதற்காக போகிறீர்? அபாயத்தில் இருக்கும் இராணுவத்திடம் போய் சேர வேண்டியதுதான் உமது கடமை என்று நீர் நினைப்பது எனக்கு தெரியும். எனக்கு அது புரிகிறது என் நண்பரே. அதுதான் அதுதான் வீரத்தனம். அதெல்லாம் ஒன்றுமில்லை என்றார் இளவரசர் ஆண்ட்ரூ. நீர் ஒரு தத்துவ சாஸ்திரியாக இருப்பதால் முன்னுக்கு பின் முரணில்லாமல் நீர் நடந்து கொள்ள வேண்டும். பிரச்சனையின் மற்றொரு பக்கத்தை நீர் பார்ப்பீரானால் உம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டியதுதான் உமது முதல் கடமை என்பதை காணலாம். இனி வேறு எதற்கும் பிரயோஜனமில்லை என்று இருப்பவர்களிடம் மற்ற விஷயங்களை விட்டுவிடும். இராணுவத்திற்கு திரும்பி வரும்படி உத்தரவு வரவில்லை. இங்கிருந்து திரும்பி போகும்படி உமக்கு இன்னும் அனுமதி கொடுக்கப்படவில்லை. ஆகவே நீர் எங்களுடன் தங்கி எங்கள் துரதிருஷ்டம் எங்களை எங்கெங்கெல்லாம் கொண்டு போகிறதோ அங்கெல்லாம் நீரும் வரலாம். இங்கிருந்து அடுத்த நகரமான ஆல்முட்ஸுக்கு தலைநகரம் போவதாக சொல்கிறார்கள். ஆல்முட்ஸ் ஒரு நல்ல நகரம். என்னுடைய பிரயாண வண்டியில் நீரும் நானும் சௌக்கியமாய் போகலாம். கேலி செய்வதை விட்டுவிடும் பிளைபின் என்று பொல்கான்ஸ்கி கூச்சலிட்டார். ஒரு நண்பன் என்ற முறையில் சிரத்தையோடு நான் சொல்கிறேன். யோசித்து பாரும். நீர் இங்கே தங்கலாம் என்று இருக்கும்போது எங்கே எதற்காக நீர் போகிறீர்? இரண்டு விஷயங்களில் ஒன்று நடந்தே தீரும். அவருடைய இடது கன்னத்தின் பொட்டில் உள்ள தோல் சுருங்கியது. ஒன்று, சமாதான உடன்படிக்கை ஏற்படுவதற்குள்ளாக நீர் போய் உமது படையை அடைய முடியாது. அல்லது குட்டுஜோவின் முழு இராணுவத்திற்கும் ஏற்பட போகிற தோல்வியையும் அவமானத்தையும் நீரும் பங்கு போட்டுக் கொள்ளுவீர். பிளைபின் கன்னப்பொட்டில் காணப்பட்ட சுருக்கம் மறைந்தது. இந்த புதிர் தீர்க்க முடியாதது என்று அவர் உணர்ந்தார். இதை பற்றி என்னால் விவாதிக்க முடியாது என்று இளவரசர் ஆண்ட்ரூ கடுமையாய்ச் சொன்னார். ஆனால் அவர் மனதில் நான் இராணுவத்தை காப்பாற்றப் போகிறேன் என்று நினைத்தார். எனது அன்பான பேர்வழியே, நீர் ஒரு வீரர் என்றார் பிளைபின். அத்தியாயம் 12 நிறைவடைந்தது.